சோ, அடடடடடட. ஏய் ஏய், வீட்டுல யாருதான் இருக்கிறீங்க? வெளி வந்தெல்லாம் போய் வீட்டு வச்சு வீடு அந்த சமையல் எல்லாம் காயெல்லாம் அடிச்சு வைங்க வரேன். சும்மா உங்ககிட்டலாம். ஐயோ, இது யாரு? இங்க பாத்தீங்களா, போர் வீரர்கள் எல்லாம் இங்க நிக்கிறாங்க. இவங்க கிட்ட நின்னோம்னா கும்பலா கும்பலா நம்மள தாக்கிடுவாங்க. தங்கம், அந்த கத்திரிக்காய், உருளைக்கிழங்கு, பீன்ஸ், என்ன காய் இருக்குதோ எல்லாத்தையும் அருந்து வைங்க. ரசம் வைக்கணும். இவ ஏ ஏ என்னடி பண்ற? சாணி போடுறதெல்லாம் அள்ளிட்டியா? அதான் இப்ப அது சாணி போடுறதுக்கெல்லாம் நாங்க மேக்கப் போட்டுருந்தா நாங்க சாணி அள்ளுவோன்ட்டு அவ ரெடி ஆகி இப்ப சாணி அள்ளிட்டு எங்க போட்டேன்?
நாங்க தான் போட்டிருக்கேன்.
காலையில அதை எடுத்து பத்திரமா வை.
தோசை சுடுறதுக்கு உனக்கு ரெடி ஆயிடுச்சு.
ஏ கலாச்சிட்டாளா? அவளே கலாச்சிட்டாள். தோசை சொல்றதுல காலையில சாணம் தெளிக்கணும், சரியா?
நீ ஏந்திரிச்சு தெளி.
ஏன்?
ஏன் என்ன வேலை பண்ற?
நீ என்ன வேலை பண்ணிட்டு இப்போ?
நான் வந்துட்டு கோயிலுக்கு போனேன், டான்ஸ் ஆடினேன், சாமி கும்பிட்டேன், வீட்டுக்கு வந்துட்டேன்.
சரி. ஆ. இந்த இது இந்த இதுதான் நம்மள கூப்பிடாம ஒரு வேலையை செஞ்சாலும் இப்படித்தான். என்னடி இதெல்லாம்? ஏய், உன்னை இது என்ன எண்ணெயா?
என்னம்மா?
எண்ணெய் போட்டு யாராவது தாளிப்பாங்களா? பச்சை தண்ணியில ஊத்தி நான்லாம் வணக்கியிருப்பேன். எண்ணெய் இது இவ்வளவு வேஸ்ட் பண்ணியிருப்பேனா நானு? கடவுளே, ஒரு பேச்சு கேட்கறது இல்ல, எல்லாம் ஆண்டி ஆட்டம். கொண்டா. அதாவது இப்ப போட்டீங்கல்ல பச்சை மிளகா, என்ன பச்சை மிளகா போட்டீங்க? ஆ, ஐயோ, இப்படிதான் தெரிக்கணும் சொல்லணும். அப்புறம் பக்கத்துல வீட்டுல இந்த அந்த சரி வணக்கம் எல்லாம் அவங்க பாட்டி எல்லாம் சோறெல்லாம் சாப்பிட்டீங்களா சாமி? என்ன வேணுமோ கேட்டு வாங்கிக்கோங்க, சரியா?
இல்ல போட்டு ஊட்டி விடு. ஆமா, நாகரிக மாநாட்டை
சும்மா ஏன்டா உனக்கு என்னடா வேணும் தம்பி?
கேட்டு வாங்கிக்கோ கருப்பா.
கருப்பாவா?
அவருக்கு பேர் கருப்பன்.
சரி, என்ன வேணும்? சாப்பிட்டியா? எல்லாம் எப்படி இருந்துச்சு? ஊஞ்ச மரம் கொடுத்தேன், எப்படி இருந்தது சொல்லு. இந்த தலை தலை நல்லா தளைஞ்சிருந்து உனக்கு ஒடிச்சிட்டு வந்து போட்டேன். சாப்பிட்டு ருசி சொல்லிடு, அவ்வளவுதான்.
இந்த பிள்ளை பேரு, இந்த பையன் இல்ல, இந்த பிள்ளை பேர் வந்து பையன் தான் நாட்டுக்கு.
இது யார் இந்த பையன்?
இந்த பையன் பேர் சுரேஷ்.
பையனா பிள்ளையாரு கூட தெரியல.
பார்த்தாதான் தெரியும்.
ஓ
பையன் தான் சுரேஷ்.
ஆ சரி, அதெல்லாம் பெரிய பேரா இருக்கும்.
பாரு, உங்க கூப்பிடுறாங்க பாரு.
யாரு?
நாகரிக மலாங்குது.
ஏன் சாமி என்ன வேணும் உனக்கு?
கேளு.
ஏன் சோகமா வச்சிருக்கிற? ஏண்டி ஒரு பொட்டு வச்சிங்களே, ஒரு மூஞ்சி கொஞ்சம் பவுடர் அடிச்சுட்டு வைக்க கூடாது?
லிப்டிக் போட சொன்னே போடல.
ஏன் போடல? நீ தானே இருந்து நீ வரைக்கும் சாணி எழுதிட்டு இருந்த இல்ல?
நான் போட நேரம் ஆயிடுச்சு, அதனால அதுக்கு போட மறந்துட்டேன்.
அடாடாடா.
அதனால சோகத்துல இருக்கு, போட்டு விடு.
எதுவும் பயப்படாத சார். இங்க பாரு.
அப்படியே குடு. முத்தம் கொடுத்தனா ஒட்டிடும்.
புரியல.
நீ முத்தம் கொடுத்தனா உன் சாயமே அதுக்கு ஒட்டிடும்.
ஏன் நீ கொடுத்த ஒட்டாதா?
எனக்கு போயிருச்சே.
ஏன் போகுது? இப்ப இதை தேய்ச்சி அது முத்த வை நீயே.
இந்த அவருக்கு இப்பதான் கொடுத்தேன் நான்.
என்னைய முத்த வைக்க சொல்ற.
ஏன் குருடி? இவர் தான் இருக்கிறதுலே அமைதியான மனுஷன்.
யாரு இவனா?
இவன் தான்.
அவன் அவன் எப்பேற்பட்டவன்னு எனக்கு தான் தெரியும்.
ஏன் என்ன பண்ண?
காலையில கூட்டிட்டு வரும்போது கம்முனே இருக்கல.
என்ன பண்ண?
அங்கங்க ஓடிட்டே இருக்கிறான். நான் புடிச்சு கட்டி வச்சனால இப்ப அமைதியா இருக்கிறான்.
அவனுக்கு ஒரு துணை இருந்துச்சுன்னா அவன் எதுக்கு போறான் சொல்லு? கல்யாணம் கல்யாணம் பண்ணி வைக்கணும்.
இதை பண்ணி வை நீயே.
பொண்ணு பார்க்க நாளைக்கு போலாமா காலைல? சொல்லு.
யா பொண்ணு பார்க்க கூட்டு போறியா?
உனக்கு தான்.
கூட்டு போ, நானும் கூட்டு போறேன்.
நீ வரணும்.
அது நம்ம அந்த கிழக்கு தெரு இருக்கு பாரு.
ஆ கிழக்கு தெரு.
ஆ அந்த அக்கா பேர் கூட மறந்து போச்சு.
ஆ
அந்த அக்கா பிள்ளை சும்மா தான் இருக்குதாமா.
ஆ அதுக்கு எத்தனை பவுன் போடுவாங்களா?
அதுக்கு சேர்த்து ஏதோ பேச முடியும். அது நமக்கு தெரியாது. அந்த சமாசாரம் நமக்கு தெரியுமா?
நீ வா, நாளைக்கு வா, காலைல போகலாம். அப்பனா நல்ல நேரம் பார்த்து, நாளைக்கு வெள்ளிக்கிழமை நல்ல நேரம் பார்த்து போயிட்டு வந்துடலாம்.
சரி அது ஆ சரி போயிட்டு வந்துருவோம். நான் வரல, நீ போயிட்டு வா.
நீ வராம நான் போக மாட்டேன்.
ஏன்
நீ போய் முன்னாடி நின்னு பேசுனா, நீ தான் இந்த ஊருக்கு வர போற, உனக்கு தான் 4 பேர் தெரியும்.
இப்ப நானா கல்யாணம் பண்ணணும்னு சொல்லிட்டு இருந்தேன்.
நான் அந்த ஊர்ல இருந்து இப்பதான் இந்த ஊருக்கு வந்திருக்கிறேன் பையனை கூட்டிக்கிட்டு.
உன் பையன் தானே, அப்புறம் என்ன உன் பையனுக்கு நீ பார்க்காம என்ன?
என்னோடதுதான். இவன் உள்ளூர்காரங்களை கூட்டு போய் நான் பேசி முடிச்சு வச்சாதான் சரியா இருக்கும்.
நானே உள்ளூர் இல்லடி, நான் கோயம்புத்தூர்.
ஆ கோயம்புத்தூர் இருந்தாலும் இங்க எல்லாம் இப்ப கிழக்கு வீதி எதுன்னு எனக்கு என்ன தெரியும்?
கிழக்கு சொல்லிக்கிட்டாங்க நாலு விஷயம் சொல்றது.
சரி நாளைக்கு காலைல போலாம்.
இந்த கொஸ்டின் மேல கொஸ்டின் கேட்க கூடாது. இந்த ராங் ரூட்டெல்லாம் நம்மளுக்கு பிடிக்காது. என்ன கேள்வி மேல பாக்கிறதா போய் பாரு, இல்லை எங்கிட்ட கூட்டுரு. உன் பையனுக்கு நீ பார்த்தானே எனக்கு என்ன?
சரி நான் பாக்கியா
இந்த கொஸ்டின் நம்மள கேட்கலாமா? இது நம்மளுக்கு சரிப்பட்டு வராது. எப்படி அத்த நான் சொல்றது?
ஏன் சரி வர முடியுமா முடியாதா? நாகரிகமாலா வரைய வா.
நான்லாம் வரல, நான் வர முடியாது. இந்த டைப் ராங் ரூட்டெல்லாம் உனக்கு வந்து
என்னடி இங்க வாடி. பையனுக்கு வந்து எத்தனை வயசு தெரியுமா? கரெக்டா 18 முடிஞ்சு 19.
19 ஆனாலும் சரி 20 ஆனாலும் சரி, உன் பையன் இல்ல, நீ கல்யாணம் பண்ணி வையி. உன்
கருப்பா இருக்கனால ஒரு பிள்ளைங்க பார்க்க மாட்டேங்குது.
கருப்பா இருக்கனால அதே அது அவன் கருப்புடா, பொண்ணு அதே மாதிரி கருப்பா பாரு போய்.
வெள்ளை பிள்ளைய வேணுங்கிறான். வெள்ளை பிள்ளை தானே வேணும்ங்கிறான் பாரு. இங்க பாரு.
சரி
உன்னை திரும்பி பாக்குறான் பாரு, வாக்கான்னு கூப்பிடுறான். இங்க வாடி பாரு.
பாரு பாரு, நீ என்னமோ பண்ண அம்மா. ஓ காமி
சரி என் பையனுக்கு ஏதாவது தீனி போட்டீங்களா இல்லையா? காலைல இருந்து சாப்பாடு ஏதாவது?
என்ன ஓ இந்தா இங்க வாங்க, திருமாங்கல ஆண்டியை கூட்டு வாங்க, எழுப்பிட்டு வாங்க.
இங்க வாங்க.
இவன் என்னமோ ரொம்ப ஓவரா பண்றான். இந்த சமாசாரமெல்லாம் தெரியாது. ஒரு நாலு பெரியவங்களை அவங்க திருமாங்கலி மாண்டி வந்து கொஞ்சம் பெரியவங்க, அவங்க கிட்ட நாகரிகமா பேசு
நான் என்ன நாகரிகமா எப்படி பேசணும்?
சரியா? எப்படி இந்த ராங்கு தான் பேசக்கூடாதுன்னு சொல்லி இருக்கிறேன்.
உன்னை மாதிரியா?
வா.
வாங்க ஆண்டி,
என்னங்கடி இங்க சத்தம்?
அது என்னமோ தெரியல.
இல்ல கேக்குறேன், ஒரு சோறு குழம்பு பார்க்கல இன்னும்.
வாங்க ஆண்டி.
இப்படி வாங்க, வீரர்கள் தாக்கிடுவாங்க. அங்க பாருங்க,
எங்க?
வீரர்கள் அங்க இருக்காங்க.
வீரர்கள் கும்பலா இருக்கிறாங்க, படை வீரர்கள்.
ஓ ஆமாடி.
இந்த பையனுக்கு நாளைக்கு பொண்ணு பார்க்க போகணும்னு கூப்பிட்டா வர மாட்டேங்கிறான்.
என்ன இந்த பையனுக்கு பொண்ணு பார்க்கணும், அது வெள்ளையா வேணுமாமா?
வெள்ளையாதான் வேணும்.
வெள்ளையா மொத்தம் ஒரு 7 பவுன் போட்டா போதும்.
ஏதுப்பா அவன் கரை கரைன்னு இருக்கிறான்.
பையனுக்கு 2 பவுன் கழுத்துக்கு சங்கிலி.
7 பவுனு. என்ன வேலை செய்யறான் இவனுக்கு 7 பவுனு?
இருக்குது.
என்ன வேலை செய்வான் நாளைக்கு தெரியும்.
அது திங்கிறது பாருங்க, இருக்கிற தக்காளி பழம் சாப்பிடுது, கீரை சாப்பிடுது.
வாழைப்பழம் சாப்பிட்றோம், எல்லா பொருளும் சாப்பிட்டுக்கோ.
இல்ல என்ன வேலைக்கு போறான் இவனுக்கு 7 பவுனு?
சரி, என்ன வேலைக்கு தான் போறான்?
ஒவ்வொரு
என்ன வேலைக்கு தான் போறான்?
என்ன வேலைக்கு போறானா? அது வந்து ஒரு வேலைக்கு போறான்.
அது ஒரு வேலைக்குன்னா 7 பவுன் எப்படி போட முடியும்?
7 பவுன் எப்படி சும்மா போட்டுருவாங்களா?
அது ஒரு வேலைக்கு போறான்.
யார் வச்சிருக்கா காசு?
வச்சிருக்கா.
பவுன் 7 பவுனுக்கு
அந்த புள்ளையோட அவங்க அம்மா தான் வச்சிருக்கணும்.
7 பவுன் அதுவும் எனக்கே 2
7 பவுன் என்னது வம்பா இருக்குது.
7 பவுனு.
பவுன் தான் போட்டாங்க, சொல்ல முடியாது ஊர்ல இருந்து.
2 பவுனா? ஆடாடா.
அப்புறம் தாலி 7 பவுனுன்னு போட்டிருந்த அன்னைக்கு
போட்டிருந்தேன். அது நான் தான், எங்க எனக்கு 2 பவுன் தான் போட்டாங்க.
எதுக்கு 7 பவுன் கேக்குறேன்னா, எனக்கு எங்க அம்மா வந்து 5 பவுன் போட்டு கல்யாணம் பண்ணி கொடுத்தாங்க.
சரி, இப்ப நான் கேக்குற ஒரு
இவனுக்கு 7 பவுன்.
சரி, கேளு கேளு கேளு.
கேள்வி. இப்ப நம்ம வந்து திருவிழாக்கு போயிட்டு வந்தோம், கடை வீதிக்கெல்லாம் போயிட்டு வந்தோம்.
போயிட்டு வந்தீங்களா?
ஆமா,
போகும்போது நல்லா தான் போனான்.
ம்.
வரும்போது ஒரு மஞ்ச கயிறோட வர என்னது இது?
அதுதானே. ஐயோ குடும்பமே சரியில்லை போல. இதுல 7 பவுன் வேற.
7 பவுன் வேற கேக்குற இதுலயும்
ஏன் இதெல்லாம் உங்களை பார்க்க சொன்னாங்களா? யார் என்ன போட்டுச்சாங்க?
என்ன மறைக்கிற பாருங்க இருந்து.
இது என்னடி கடிச்சிட்டே இருக்குது?
அதுதான் நான் சொல்லியா வீரர்கள் தாக்குவாங்கன்னு.
ஐயோ ஐயோ, இதெல்லாம் பார்த்துட்டாளுங்க வேற.
பாத்துதான் இருக்கணும், கும்பலா இருப்பாங்க அவங்க.
இது என்ன ஒருத்தன் தான் இருந்தா இப்ப 2 பேர் வந்துட்டாங்க.
சொல்லுங்க.
3 பேர் இருக்கிறாங்க.
3 பேர் எங்க இருக்காங்க பாருங்க.
3 பேர் இருக்காங்களா?
இவனும்
ஆமா
பரவாயில்லையே.
இவங்கெல்லாம் வந்து நாளைக்கு
இவங்களாம் கல்யாணம் ஆனவங்க.
ஆமா,
கல்யாணம் ஆன பசங்க.
அதான் கல்யாணம் ஆகாதது.
ஐயோ இது செல்லம்.
வெள்ளையெல்லாம் கிடைக்காதம்மா.
வெள்ளை 7 பவுனு.
வெள்ளையா கிடைக்காது.
வேற ஏதாவது கலப்படமான கேளுங்க.
ஆமா,
செம்மி கருப்பு கேந்தாப்ப கேளுங்க, கொடுக்குறோம்.
இந்த செம்பட்டையா
செம்பி எல்லாம் எனக்கு வேணாம், வெள்ளி தான் வேணும்.
வெள்ளிதான் வேணும்னா அதுக்கு 7 பவுன்லாம் தர முடியாது.
ஆமா,
இதெல்லாம் என்ன நியாயங்கிறது?
அக்கிரமா பண்றாளே என்னமோ. ஐயோ,
என்னடி என்னமோ?
இந்த மஞ்ச கயிறால என் கண்ணு முன்னாடி காமிக்காத.
காப்பி இது எப்படி மஞ்சள் கயிறு வந்ததுன்னு கேக்குறேன்.
ஏன்?
அதுதான் தெரியல. கடை வீதிக்கு சும்மா தானே போனேன்,
7 பவுன் அப்புறம் பார்க்கலாம்.
ஆமா
கடை வீதியில சும்மா தான் போனேன்.
போனேன்.
வரும்போது எப்படி மஞ்ச கயிறோட வந்தேன்?
அது என்னமோ சம்திங்
அது பாத்திர கணக்கா இருக்கு.
ஏன் அட்டூழியமா இருக்குது இதுல.
ராங்கா இருந்திருக்கு. உனக்கெல்லாம் ஒண்ணும் ஆகல.
நான் நல்லா தான் இருந்தேன்.
அவங்களுக்கு போட மாட்டாங்க,
ஏன்
ஏன்
போட மாட்டாங்க.
ஏன்?
ஏன் போட மாட்டாங்க?
அது அப்படிதான். ஒரு முகராசி வேணும்.
ஐயோ, எங்க முகரம் இருந்தாலும் பரவாயில்ல, எனக்கு இருக்குது எங்க ஆண்டியோட பையன்.
ஐயோ எங்களுக்கெல்லாம்
ஏன் முகராசிக்கு போட்டாங்க.
அதுதான்.
பின்ன
ஓ, எங்க போய் கடை வீதியில போய் எவனா இருந்தாலும் காசு வீதி.
ஆண்டிக்கு பையனுக்கு அது கல்யாணம் ஆன பையன் இல்லையா?
என்ன இது வந்து மரியாதையா பேசணும்.
அது நம்ம டிபார்ட்மெண்ட், அதெல்லாம் கலக்கக்கூடாது, அதெல்லாம் வம்பு.
ஓ சரி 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 சரி.
நீங்க பாருங்க எந்த விஷயம்.
Okay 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 okay.
okay, ஐயோ எவ்வளவு
என்ன
கடை வீதியில போய் தாலி கட்டிட்டு வரலாமா?
அது எப்படி மஞ்ச கயிறு வந்தது?
வந்துச்சு ஒருத்தன்
இல்ல உன் அட்டூழியத்துக்கு ஒரு அளவு இல்லையா?
போ கேப்பாங்கல்ல பொண்ணு வீட்டுல, மாமனாரு எப்படி, மாமனார் எங்கன்னு கேட்டா?
பொண்ணு வீட்டுல கேட்பாங்க, மாமியார் மாமியார் மாமனார் எங்க?
சிலோன் போயிருக்காரு.
அது எப்படிம்மா சிலோன் போவாரு?
ஏன் வேலைக்கு போய் தான் நான் உங்களை காப்பாத்தணும். தப்பா படுத்துக்கிட்டேன்.
நீ என்ன வேலைக்கு போற?
நானா? நான் இந்த சாணி அள்ளி வரட்டி சட்டி வித்துட்டு இருக்கிறேன்.
சாணி அள்ளி வரட்டி திட்டி.
இதுல 7 பவுன்.
7 பவுன்.
பாரு, வீடு மாளிகை மாதிரி கட்டி வச்சிருக்கிறேன்.
எந்த மாளிகை?
எங்க மாளிகை காணோம்?
ஆ?
அங்கயா?
அங்க இருக்குது முன்னாடி.
மாளிகையில் இல்லாம நீ இங்க வந்திருக்கிற இப்போ.
அது வந்து
ஏடி பேசணும், ஒரு அளவா பேசுறீ. இந்த மாதிரி இதெல்லாம் நமக்கு பிடிக்காது. நான் எப்படிங்க ஆண்டி நான் சொல்றேன்.
இந்த மாதிரி இவனுக்கெல்லாம் கல்யாணம் பண்ணும்போது இவனுக்கு ஒரு 5 பவுன், அவனுக்கு ஒரு 5 பவுன்.
இல்ல, இவங்களுக்கெல்லாம் போடலாம் தான். ஆனா இவங்களுக்கு இன்னும் இளந்தாரியா இருக்கானுங்களே.
என்ன?
ஆ?
இவன் வயசு பையன்.
வயசு பொசுக்குன்னு உட்காந்துக்கிறான்.
வயசு பையனா இங்க பாருங்க, இங்க ஒரு நிக்கணும்.
அப்படி செடான்னு நிக்கணும் இல்ல?
இங்க பாருங்க.
பொண்ணு பார்த்தா சடான்னு பார்த்தா 7 பவுனு.
இதான் பெரியவன், வீட்டுக்கு மூத்த பையன்.
மூத்த பையன், ஆமா. இவனுக்கு கல்யாணம் ஆயிடுச்சா?
மூத்த பையன். அவனுக்கு கல்யாணம் பண்ணிட்டான்.
அப்ப பிள்ளை பேர் என்ன?
ஆ?
பிள்ளை பேரு?
பிள்ளை பேரா?
ஆ.
ரியானா.
ரியானா. இவனுக்கு?
ஓ, இது
என்னது?
இதோட புருஷன் பொண்டாட்டி பேரு?
அது வந்துட்டு அவ வந்து சிலோன்ல இருந்து கூட்டு வந்திருக்கான்.
என்னடி சிலோனு சிலோனு கதை கதையா பேசுறாங்க.
இது நம்ம புடிச்சுக்கல நமக்கு. இப்ப நம்மளுக்கு ஆக்ரோஷம் ஆயிருவோம் நம்ம.
இதெல்லாம் சரி வராது.
சிலோன்ல கூட்டு வந்துட்டான். அவன் ஆப்பிரிக்கால கல்யாணம் பண்ணிருக்கான்.
துரத்திடலாமா?
தான் கேக்குறேன். 7 பவுன் எல்லாம் வேண்டாம்.
வேண்டாம்.
வெள்ளச்சியா வேணும்.
அதோட இருக்கிறது ஆ.
நல்லா கதை தான்
அம்மா, என்ன ஒரு வாய் என்ன பண்ணுங்க.
ஏ.
அவ்வளவுதான்.
வாசப்படி வரைக்கும் போகுது.
எங்களுக்கெல்லாம் வாசப்படியா தான் போகும். இங்க பாரு, அதெல்லாம் முடியாது. உனக்கு நான் கிழக்கு தெருவுல போய் பார்க்க சொல்றேன். உனக்கு பிடிச்சது நீங்க கட்டிட்டு வாங்க. அதெல்லாம் எங்களுக்கு தவறிய தெரியாது.
பொசுக்கு பொசுக்குன்னு உட்கார கூடாது.
உட்காரக்கூடாது.
அவன் பொழுதுக்கு வேலை செஞ்ச பையன்.
என்ன அப்படி வேலைன்னா அந்த வேலையும் சொல்ல மாட்டேங்கிறாங்களே.
அது சொல்ல முடியாது. உள்ள வந்து தெரிஞ்சுக்கணும் என்ன வேலைன்னு.
ஏன் அதையும் சொல்லக்கூடாதுமா.
சரியா?
இப்ப என்னன்னா இப்ப பொண்ணு இப்படி வா.
வாங்க, வாங்க. என்ன அடிக்க வர மாதிரி வர?
நாளைக்கு வருவீங்களா மாட்டீங்களா?
அவங்க இதை சொல்லி
இந்த வருவீங்களா மாட்டீங்களான்னு எகிறிட்டு வரக்கூடாது.
வேற எப்படி வரும்?
ஏன்க்கா இப்ப வந்து நாங்க பேச வந்திருக்கிறோம். என்ன ராசி, என்ன நட்சத்திரம்?
கடகராசி, பூச நட்சத்திரம்.
இது என்னமோ தெரியலையே எனக்கு.
கடகராசி, இது என்ன நாயா?
கடகராசி, பூச நட்சத்திரம். இது என்ன வம்பா இருக்குது? உன் ராசியும் கடகராசிங்கிறையா? ஒரு ராசி என்ன?
ஏ ராசியா?
ஆ.
ஏ ராசி வந்து ஆமா,
எல்லாம் புரியல எனக்கு.
தெரியல.
இவங்களுக்கெல்லாம் புரிஞ்சிரும் உங்களுக்கு நல்லா.
போ.
இந்த இதெல்லாம் வச்சு கூடாது.
நாகரிக மாலா.
நாகரிக மாலா.
கேக்குறேன்.
நாகரிக மாலான்னு என்ன பேர் வச்சு கூப்பிடுற ஒரு பெரியவங்களை?
அம்மா ஐயாங்கட்டுமா?
இந்த போன் வந்துருச்சு. போன்
போன் போன் வந்துருச்சு. போய் எடுத்துட்டு வாங்க டக்குனு.
என்னன்னு கேளுங்க, நல்ல செய்தியா இருக்க போகுது.
நீ என்ன சொல்றது? அது எங்க நாங்களுக்குள்ள எங்களுக்குள்ள எங்களுக்கு ஒரு மேட்ரு. இங்க வாங்க.
ஹலோ, சொல்லுங்க மாமா. ஆமாங்க மாமா. ஐயோ.
அங்க வாடி,
ஆமாங்க மாமா. மாப்பிள்ளைங்களா மாமா?
என்ன என்னாச்சு?
மாப்பிள்ளைங்களா? புள்ள கொஞ்சம் கருப்பா இருந்தாலும் கலையா இருக்குது. சரிங்க மாமா, இந்த குடுக்கற நாகரிகமால இருக்கு, குடுக்க.
ஹலோ, ஏமா சரி ஏண்ணா? ஆமாண்ணா ஆமாண்ணா, இது பக்கத்து வீட்டுல ஒரு அக்கா கேட்டாங்க. பையன் கொஞ்சம் கருப்பு தான், ரொம்பவே கருப்பு தான். ஏதோ பிள்ளை இருந்தா சொல்லுங்கண்ணா. இது தெரியாது, நான் அந்த பேரெல்லாம் தெரியாது. இந்த வந்து கொடுக்குறேன் பேச. ஏதோ பேர் சொல்றாங்க, அவங்களுக்கு தெரியுமான்னு கேட்டேன்.
ஹலோ, ஆமாங்க மாமா.
கேளு கேளு கேளு, நல்ல விஷயமா இருக்கு.
அந்த பேர் இல்லையே.
ஆ. எந்த பேருடி?
எந்த பேருடி?
எந்த பேரு என்னங்க மாமா, நல்லா புரியுற மாதிரி சொல்லுங்க.
அத கேளு நல்லா, எந்த வீடு என்ன வீடு சமாசாரம்னு கேளு.
இது என்னவோ எந்த தெக்கு தெக்கு
அந்த புள்ள பேர் என்னன்னு கேளு.
ஹலோ மாமா. சொல்லுங்க மாமா.
ம்.
அந்த ஊரா? அந்த புள்ள வேண்டாங்க மாமா, அதெல்லாம் வேண்டாங்க மாமா.
வேண்டாம் வேண்டாம்.
ஐயோ வேண்டாங்க மாமா. அந்த புள்ளைக்கு வந்து பையன் நல்லா படிச்சிருக்கணும் மாமா.
ஆ ஆ ஆ ஆ
டபுள் டிகிரி வாங்கணுமா. இந்த பையன் அப்படி டபுள் டிகிரிலாம் இல்லைங்க மாமா.
ம் ம். ஆனா
ஆமாங்க மாமா. ஆனா பையன் 8ஆம் கிளாஸ் பாஸுங்களாமா மாமா.
படிச்சிருக்கான், 8ஆம் கிளாஸ் பாஸ்.
பாத்தியா?
ம், ம்.
ஐயோ வேண்டாம். அப்ப இந்த புள்ளையே பாத்துக்கலாம்.
வேண்டாம் வேண்டாம். ம்.
அந்த வீடு அந்த புள்ளதான். சரி சரி சரிங்க மாமா.
அப்புறம் ஆ ஆ, எத்தனை பவுன் போடுங்க?
நகை கம்மியாக தான் போடுவாங்க.
எத்தனை பவுன் போடுவாங்க?
5 பவுன் போடுவாங்களாம்.
இப்ப நான் பேசுறேன், நீ பேசுறியா இல்லைனா?
நான்
இந்தாங்க பேசுங்க.
நீங்க பேசுங்களேன், கொடுத்துருங்க அவங்ககிட்ட.
பேசு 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 பேசு.
இந்தாங்க பேசுங்க. ஹலோ.
என் பையனுக்கு நல்லா வர ஒன்று கிடைச்சா சரி.
புள்ள பிகாம் வரைக்கும் படிச்சிருக்கலாம்.
பிகாம்.
பிகாமா?
பரவாயில்ல. எந்த தகுதியா என்ன வேலைக்கு போய்
வேலைக்கு போகுமா புள்ள? வேலைக்கு போய்
ஏன் உங்க பையனுக்கு அந்த மொண்டியா மொடமா இது அங்க கேளு. அவள வேலைக்கு போவாடா?
ரெண்டு பேரும்
ஹவுஸ் ஒய்ஃபா தான் இருப்பாளாமா.
ஹவுஸ் ஒய்ஃபா?
ஆமா.
என்ன அது படிச்சு அப்புறம் என்னத்துக்கு படிச்சுங்கள?
இது
அப்படி நீங்க சொல்லாதீங்க. அந்த பிள்ளை வேலைக்கு போனாலும் போகும், ஒரு குழந்தை குட்டி பிறந்தாலும் பிறக்கும்.
அந்த புள்ள சொல்லுதான், அது 10வது நாள் 8வது நாள் அந்த மாப்பிள்ளைய நான் கட்டிக்கிறேன்.
ஆட்டிக்கணும். அப்புறம் ஆமா, அப்ப அவ்வளவுதான்.
5 பவுன் நகை போடுறாங்களாம்.
எத்தனை பவுன் போடுறாங்க?
5 பவுன்.
5 பவுனு. மாப்பிள்ளைக்கு எத்தனை?
புள்ள நல்லா அழகா இருக்கு மாமா.
பிள்ளைக்கு 5 பவுன், மாப்பிள்ளைக்கு எத்தனை பவுனு கேளுங்க.
இது என்ன இதே போதும். நாங்க 5 பவுன் தான்மா. புள்ளைக்கு வந்து 3 பவுன், மாப்பிள்ளைக்கு 2 பவுன்.
மாமா என்ன சொல்றாங்க? சரி, அண்ணா.
அதுதான் சொல்றாரு உங்க அண்ணன்.
ஆ.
சரி என்னதான் என்ன?
இந்த பேர் சொல்லு பாரு.
சரி புள்ள எந்த ஊருன்னு கேளு, நாளைக்கு போய் பார்க்க போலாம்.
அந்த பிள்ளை எத்தனை பவுன் போடுறாங்க?
ஐயோ ஐயோ உனக்கு புள்ள
கம்மியா போட சொல்லுங்க, ரொம்ப கஷ்டமெல்லாம் இல்ல. பையன் சொல்லிக்கிற அளவுக்கெல்லாம் ஒண்ணும் கிடையாது. ஆமாங்க. இல்லைங்க, நான் அந்த பாருங்க பொசுக்கு பொசுக்குன்னு உட்காந்துக்கிறேன், படுத்துக்கிறேன். அவன் சரியில்லை.
புள்ள நல்ல புள்ளைங்க,
ஆமா ஆமா.
நல்ல கலரு வேற.
சரி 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 சரி. சரி, நான் பாத்துக்கிறேன், விடுங்க விடுங்க.
நம்மளுக்கு தான்.
சரிண்ணா, வச்சிருங்க வச்சிருங்க.
சரிங்க மாமா, வச்சுறேன்.
ஐயோ, உங்களுக்கு ஒரு இதுதான். அதாவது என்ன சொல்றாங்கன்னா, அவங்க வந்து ஒரு பிள்ளை இருக்குதாமா.
ம் ம்
ஏம்மா நாங்க பேசிட்டோமா, நீங்க பேசலாம், நீ வரக்கூடாது.
நாங்க பேசிட்டு இருக்கோம், நீ வரக்கூடாதும்மா. போமா, மாப்பிள்ளை வீட்டுக்காரங்க.
நாங்க ஒரு நல்லா ஒரு கலந்து பேசிட்டு தான் நாங்க சொல்ல.
என்னன்னு சொல்.
உங்களுக்கு பையனுக்கு பொண்ணு வேணுமே வேண்டாமா?
சரி பேசி சொல்லுங்க.
போ.
அப்படி சொல்லுங்க. இல்ல இல்ல, பிள்ளை வந்து 3 மாசம் முழுகாம இருக்காமா. ம். சரி சரி, கம்சன் தந்தா சரி, ஓகே. 3 மாசம் முழுகாம இருக்காமா.
வேற வேலை கொடுத்துருங்க.
ஆமா, 8ஆம் கிளாஸ் படிக்கிற. ஆ.
வாங்க.
என்னம்மா?
பையன் பையன்
பையன் என்ன பையன்? புள்ள என்னது?
பையன். ஏ?
பையன் என் பையன். புள்ள என்னது?
புள்ள நல்லா கலரு.
புள்ள என்ன, புள்ள நல்ல லட்சணமா நல்லா தான்
ஆ.
ஆமா.
இருக்குதாமா. 3 மாசம் முழுகாம இருக்குமா.
பரவாயில்லையா?
இது என்னடி பேச்சு?
களைச்சிட்டாங்க.
இது என்ன ஐயோ. அதான் மாசமா இருக்காமா.
ஆ.
மாசமா இருக்க தெரியும் மா.
என்னது? எனக்கு
அதான் பிள்ளை வந்து மாசமா 3 மாசம் முழுகாம இருக்காளாமா.
அத இப்ப வந்து புள்ள 3 மாசம்.
உங்களுக்கு ஓகே தானே?
சரி பரவாயில்ல, 3 மாசம் வந்துட்டு போகுது. என்
அப்புறம் என்னம்மா
என்ன
பையனை போய் நாளைக்கு
நம்மளுக்கு
எனக்கு
பார்த்துட்டு வர போலாம்.
எதுனாலும் ஓகேங்கிறா.
அது எது சொன்னாலும் ஓகேங்கிறா. கேடி, என்னடி உன் அட்டூழியம் பெரும் அட்டூழியமா
நாளைக்கு போகலாம்.
ஆ.
இருக்குது?
ஏ, அந்த புள்ள பாவம்ல அந்த குடும்பம்.
ஆ? பொம்பளையா நீ எல்லாம்? அது என்ன, அதுதான் ஓடி போய் இங்கிருந்து போகும்போது நல்லது, வரும்போது என்ன அது இது?
தாலி கட்டிட்டு வந்து மாப்பிள்ளைங்க. ஆ, சீலோனு கோழி தராமா.
அது என்னமோ.
சீலாவுன்ல இருக்காரு.
சரி, இப்ப என்ன முடிவா சொல்றமா? கல்யாணம் போலாம்.
நாளைக்கு போகலாம், போய் அந்த பிள்ளைய பார்க்கலாம்.
சரி, நம்மளுக்கு என்னம்மா?
நம்மளுக்கெல்லாம் ஒண்ணும் இல்லை.
அப்புறம் என்ன?
சரிங்களா? புள்ள நல்லா இருந்தா கல்யாணம் பண்ணிக்கிறேன்.
நான் அது அதான் இங்க பாருங்க, புள்ள நல்லா இருக்குன்னு சொல்லாதீங்க.
இருந்தா இருந்துட்டு போகுது, தப்பு இல்லை.
ஆ.
ஆ,
இந்த பையனை அந்த பிள்ளைக்கு பிடிக்குதான்னு பாருங்க ஃபர்ஸ்ட்.
அதெல்லாம் பிடிக்கும்,
அது எப்படி?
ம்.
அது பிடிக்கும்.
அது எப்படி?
கருப்பு தங்கம்.
ஆ, கருப்பு தங்க மாமா.
ம்.
சரி.
சரி.
ம், நாளைக்கு போகலாம்.
ஆ
போலாம்.
எத்தனை மணிக்கு? 8.
இல்ல, நீங்க போயிட்டு வாங்க.
நீங்க வராம நீங்க சொல்லி தான் சொன்ன இடத்துக்கு தான் நான்
நீங்க போய் நாங்க எப்படிங்க வர்றது?
ஐயோ,
நான் சொல்லிடுவேன் அவர்கிட்ட.
போறேன்.
நாளைக்கு நம்மளுக்கு மீட்டிங் இருக்கு, புரியுதா இல்லையா?
ஆ, அங்க போகணும் இல்ல நம்ம.
அப்புறம் மீட்டிங் நம்ம போகணும்.
சரி, நான் போ, யாரோ ஒருத்தர் வரலாமே. நான் ஆண்டியை மட்டும் கூப்பிட்டு போறேன்.
சரி, அவங்கள வேணா கூப்பிட்டு பாருங்க.
சரி.
என்னைய விட்டுருங்க, விடுங்க, கை விடுங்க.
ஆ, ஆ. சரி.
சரி, நாளைக்கு போகலாம்.
அவங்க வர பேசுவோம்.
போலாம்.